தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுல வந்து இந்து மதத்தை அழிக்கக்கூடிய நோக்கத்தோடு தான் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அரசியல்வாதிகள் செயல்படுறாங்க. இந்தியாவுல வந்து அரசியல் அமைப்பு சட்டமே இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறது, சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமே ஆதரவு அளிக்கும் வகையில் இருக்கிறது அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வலதுசாரி ஆதரவாளர்களாலும் இந்துக்களாலும் வைக்கப்படுகிறது. அதிகமா வைக்கப்படுற குற்றச்சாட்டே இதுதான். இப்ப இந்தியாவுல வந்து சட்டமே சிறுபான்மை மக்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கு, கிறிஸ்டினுக்கு ஆதரவாகவும் முஸ்லிம்களுக்கு ஆதரவாகவும் சீக்கியர்களுக்கு ஆதரவாகவும், சோ இவங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கே தவிர பெரும்பான்மை இந்துக்களுக்கு ஆதரவாக சட்டம் என்பது இல்லை. இந்தியா வந்து மதசார்பற்ற நாடுன்னு சொல்றாங்க, ஆனா இந்தியாவுல வந்து மதம் பார்த்து தான் எல்லாமே செய்யறாங்க. அரசியல்வாதிகள்ல இருந்து அரசு அதிகாரிகள்ல இருந்து எல்லோருமே மதம் பார்த்து தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு குற்றச்சாட்டுகள் இந்தியாவுல எழுப்பப்பட்டு வருகிறது. இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்துக்கள், வலதுசாரி ஆதரவாளர்கள் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவுல நாம முக்கியமான ஒரு ஆர்டிகிள் பத்தி தான் பார்க்க போகிறோம். ஆர்டிகிள் முப்பது. இந்த ஆர்டிகிள் முப்பது வந்து பல்வேறு சர்ச்சைகளை தற்பொழுது எழுப்பியிருக்கிறது. இந்த ஆர்டிகிள் முப்பது தொடர்பாக வட இந்தியாவுல சமூக வலைதளங்கள்ல சில தகவல்கள் வந்து பரவுச்சு. அந்த தகவல்கள் அப்படியே சோசியல் மீடியால பரவி பரவி என்னுடைய வாட்ஸ்அப்புக்கும் வந்துச்சு. என்னுடைய வாட்ஸ்அப்ல ஒருவர் எனக்கு அனுப்பியிருந்தாரு. அந்த தகவலை அனுப்புனவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அந்த தகவலை படிச்சு பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, முதல்ல இதை நம்ம வெரிஃபை பண்ணுவோம், இது உண்மையா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்தேன். அது அந்த ஆர்டிகல் முப்பது தொடர்பாக நான் கூகுள்ல வந்து சர்ச் பண்ணேன். அதற்கு பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே ஆர்டிகல் முப்பதுனா அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் செக் பண்ணி முழுசா படிச்சு பார்த்துட்டு அதற்கு பிறகுதான் இந்த வீடியோ பதிவு போடலாம் அப்படிங்கிற முடிவுக்கே நான் வந்தேன். ஸோ இப்போ நாம வீடியோக்குள்ள போயிடலாம். ஆர்டிகல் முப்பதுனா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, இந்துக்களுக்கு எதிராக இந்து மதத்தை அழிக்கக்கூடிய நோக்கத்தோடு சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமே ஆதரவாகவும் சட்டங்கள் இருக்கிறது இந்தியாவுல அப்படிங்கறத நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த ஆர்டிகல் முப்பதிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்ல இந்த ஆர்டிகல் முப்பது தொடர்பான குற்றச்சாட்டாக வலதுசாரி ஆதரவாளர்கள் என்ன வைக்கிறாங்க, இந்துக்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆர்டிகல் முப்பது என்பது இந்துக்களுக்கான மத அடிப்படையிலான கல்வி உரிமை இருக்கக்கூடாது, கல்வி உரிமையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதா சொல்றாங்க. அதாவது இப்போ கிறிஸ்தவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ கல்வி நிறுவனம் அப்படின்னு வச்சிருப்பாங்க. அதுல கிறிஸ்தவ மதத்தை பரப்புவாங்க. அவர்களுடைய மதத்தை பரப்புவதற்காகவே அவங்க கல்வி நிறுவனங்கள் வச்சிருக்காங்க. பொது இடங்களிலும் அவர்களுடைய மதத்தை பரப்புகிறார்கள். ஆனால் அதே போல இந்துக்களுக்கு இந்து இந்து மதத்தை பரப்பக்கூடிய உரிமை என்பது இந்தியாவில் மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்து மதத்தை இந்து மதத்தை பரப்பக்கூடிய கல்வி நிறுவனங்கள், இந்து மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்கள் இந்தியாவுல மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்து மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்கள்ல இந்து மத போதனைகள் இருக்கக்கூடாது என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் வந்து ஆர்டிகல் முப்பதுல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வலதுசாரி ஆதரவாளர்கள் இந்துக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சிறுபான்மை மக்களான கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் அவர்களினுடைய மத உரிமை, மத அடிப்படையிலான கல்வி, இதற்கு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் முக்கியத்துவம் கொடுக்குது. இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அடுக்கடுக்கா வச்சுட்டே வராங்க. சோசியல் மீடியால அதை பத்தி தான் இன்னைக்கு வட இந்தியால பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை பத்தி நாம முழுசா நல்லா படிச்சு பார்த்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஆர்டிகல் முப்பதுல இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல என்ன சொல்லியிருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஆர்டிகல் முப்பதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் சிறுபான்மை மக்கள் அவர்களினுடைய மத உரிமையை காப்பதற்காக அவர்கள் தனியார் கல்வி நிறுவனங்களை தொடங்கலாம். அந்த தனியார் கல்வி நிறுவனங்கள் அரசாங்க அனுமதியோடு ட்ரஸ்டா துவங்கலாம். அந்த தனியார் கல்வி நிறுவனங்கள்ல சிறுபான்மை மக்கள் அவர்களினுடைய மதத்தை பரப்பலாம், அவர்களினுடைய மதம் சார்ந்த கல்வியை போதிக்கலாம் மாணவர்களுக்கு அப்படிங்கிற அந்த உரிமையை வந்து கொடுத்திருக்காங்க இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் முப்பது சொல்லுது. அது மட்டும் இல்லாம இந்தியாவுல வந்து கல்வியிலேயே, அதாவது எப்படி சொல்றதுன்னா பாட புத்தகங்களிலேயே மத அடிப்படையிலான அந்த பாடங்கள் இதெல்லாம் வந்து இருக்கலாம், சிறுபான்மை மக்களுக்கு அந்த உரிமை உள்ளது என்று ஆர்டிகல் முப்பது சொல்றது சொல்லுது. அதே போல அதாவது இந்திய அரசாங்கம், அது மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, சிறுபான்மை மக்களினுடைய கல்வி நிறுவனங்களை கையகப்படுத்த கூடாது. அப்படி கையகப்படுத்துறாங்க அப்படின்னா அதற்கு ஏற்ப உரிய தொகையை, பணத்தை வந்து கொடுப்பதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த அரசியலமைப்பு சட்டத்திலையும் சொல்லப்படுது. அரசாங்கம் வந்து சிறுபான்மை மக்களினுடைய அந்த மதம் சார்ந்த கல்வி இருக்கு இல்லையா, அதுல வந்து தலையிடக்கூடாது என்று அந்த அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கிறது ஆர்டிகல் முப்பதுல. இதற்கு முன்னால ஆர்டிகல் இருபத்தி மூணுலயும் அதே தான் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலயே கொண்டு வந்துட்டாங்க ஆர்டிகல் இருபத்தி மூணு, ஆர்டிகல் இருபத்தி எட்டு, அதற்கு பிறகு ஆர்டிகல் முப்பது, இப்படி சட்ட திருத்தம் கொஞ்சம் கொஞ்சமா வந்திருக்கு. ஆர்டிகல் முப்பது பத்தி தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல ஆர்டிகல் முப்பதுல ஏ அப்படின்னு சொல்லி ஒரு உட்பிரிவு இருப்பதா சொல்றாங்க. அந்த மாதிரி உட்பிரிவு அப்படிங்கிறது கிடையாது. ஆர்டிகல் முப்பது ஏ அதுலதான் வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. அது கிடையாது, ஆர்டிகல் முப்பதுலேயே எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப அந்த ஆர்டிகல் முப்பதுல சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள் அடிப்படையில நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, சிறுபான்மை மக்கள் அவங்களுடைய கல்வி நிறுவனங்கள்ல மதம் சார்ந்த கல்வியை கொடுக்கலாம், அது அவங்களுக்கு வந்து முழு உரிமை உண்டு. அவங்களுடைய மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களை அரசாங்கம் கையகப்படுத்தக்கூடாது, அவங்களுடைய மத உரிமைகள்ல தலையிடக்கூடாது, மத அடிப்படையிலான கல்வியிலும் தடை தலையிடக்கூடாது அப்படிங்கிறது தான் சொல்லுது. ஆனா நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த உரிமை சிறுபான்மை மக்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த இந்த உரிமை ஏன் பெரும்பான்மை இந்துக்களுக்கு கொடுக்கப்படவில்லை? இப்ப இந்துக்களும் வந்து நீங்க மத அடிப்படையிலான கல்வி நிறுவனங்களை உருவாக்கலாம், உங்களுடைய கல்வி நிறுவனங்கள்ல நீங்க மத அடிப்படையிலான கல்வியை சொல்லி கொடுக்கலாம், மாணவர்களுக்கு மதம் பர மதத்தை வந்து மத அடிப்படையிலான கல்வியை சொல்லிக் கொடுக்கலாம், மதத்தை பரப்பலாம் மாணவர்களிடையே. இப்படியெல்லாம் இந்துக்களுக்கு ஏன் உரிமை கொடுக்கப்படவில்லை? அதை தான் வந்து நாம கேட்கிறோம். அதாவது சிறுபான்மை மக்களுக்கு உரிமை கொடுத்திருக்காங்க, ஓகே, அதை வந்து நாம பாராட்டுறோம், அது வந்து அவங்களுடைய உரிமை. எல்லா நாடுகளிலுமே சிறுபான்மை மக்களுக்குன்னு சில உரிமைகள்லாம் இருக்கு. அதாவது டெமோக்ரஸி கண்ட்ரில நான் சொல்றேன், இப்ப மன்னர் ஆட்சியில எல்லாம் இருக்காது. இந்த மாதிரி மக்களாட்சி நடைபெறக்கூடிய அனைத்து நாடுகளிலும் சிறுபான்மை மக்களுக்குன்னு சில உரிமைகள், அது தொடர்பான சட்டங்கள்லாம் இருக்கு. இப்ப இந்தியாவிலும் இந்த சிறுபான்மை மக்களுக்கான அந்த கல்வி உரிமை, மத அடிப்படையிலான கல்வி, கல்வி நிறுவனங்கள், அதை வந்து அவங்களே எடுத்து நடத்துறது, அதுல அரசாங்கம் தலையிடக்கூடாது, அது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை, இதெல்லாம் வந்து அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஓகே, இதை எல்லாமே நாம வரவேற்கிறோம். ஆனால் இந்த அளவிற்கு சிறுபான்மை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உரிமை பெரும்பான்மை இந்துக்களுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏன் கொடுக்கவில்லை, ஏன் சட்டம் இயற்றவில்லை அப்படிங்கிறது தான் இங்க கேள்வியா இருக்கு. சரிங்களா? இதனால நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமாக இந்துக்களுக்கு தெரியாமலேயே சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்ற போர்வையில் இந்து மதத்தை அழிக்கக்கூடிய வேலையில் இத்தனை ஆண்டுகளாக இந்திய அரசாங்கம் என்பது இருந்திருக்கிறது. அதாவது இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் ஏற்றி வச்ச சட்டம். இப்ப பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் இன்னமும் அந்த சட்டத்தை வந்து நீக்கல, அந்த அதுல எந்த எந்த திருத்தமும் கொண்டு வரல. இப்ப பிஜேபி வந்து என்ன செய்ய போறாங்கன்னு சொல்றாங்கன்னா, இதுல வந்து திருத்தம் கொண்டு வருவாங்க. இந்துக்களுக்கும் மத அடிப்படையிலான கல்வி நிறுவனங்கள், மதம் சார்ந்த கல்விகள் இதையெல்லாம் வந்து போதிப்பதற்கு உரிமை உண்டு என்று புதிய சட்டம் இயற்றுவார்கள். அப்படி இயற்ற வேண்டும் என்றும் வலதுசாரி ஆதரவாளர்கள் கோரிக்கையும் வைக்கிறாங்க. பிஜேபி அதை செய்வாங்களா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ வலதுசாரி ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்கள்ல அதிகமா பரப்பப்படக்கூடிய தகவலே என்ன அப்படின்னா, எப்படி சிறுபான்மை மக்களுக்கு இவ்வளவு உரிமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கோ அதே போல இந்துக்களுக்கும் கொடுக்க வேண்டும். இப்படியெல்லாம் சட்டம் காங்கிரஸ் கவர்மெண்ட் எழுதி வச்சதுனாலதான் இப்ப இத்தனை ஆண்டுகள்ல அதிக அளவு மதமாற்றம் நடந்திருக்கிறது. கல்வி நிறுவனங்கள்ல அதிக அளவு குழந்தைகள் மதமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்துக்கள் வந்து கோடிக்கணக்கான இந்துக்கள் மதமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்ப அந்த சிறுபான்மை மக்களுக்கான உரிமை அப்படிங்கிறதுல கிறிஸ்தவர்கள் வராங்க, முஸ்லிம்கள் வராங்க, சீக்கியர்கள் வராங்க, பௌத்தர்கள் வராங்க, இவங்கெல்லாம் வராங்க. ஆனா இந்துக்கள் மட்டும் வரல. அப்ப இந்துக்களை தவிர்த்து பிற மதங்கள் அனைத்திற்குமே அந்த உரிமை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத அடிப்படையிலான கல்வி, மதம் பரப்புதல், இப்படி பல்வேறு உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்துக்களுக்கு மட்டும் ஏன் கொடுக்கப்படவில்லை? இதுல வந்து உள்நோக்கம் இருக்குதா அப்படிங்கிறது தான் இந்துக்களினுடைய கேள்வி. என்னுடைய கேள்வியும் அதுதான்.
சரிங்களா? நிச்சயமா உள்நோக்கம் இருக்கு. ஏன்னா இந்த காங்கிரஸ் அப்படிங்கிறதே வெளிநாட்டு கட்சி தானே. இந்தியாவுல இந்துக்களை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தானே காங்கிரஸே உருவாக்கப்பட்டது. இந்தியாவுல காங்கிரஸ், தமிழ்நாட்டுல திராவிடம், அவ்வளவுதான், வேற ஒன்னும் இல்ல. அங்க காங்கிரஸ், வடக்க காங்கிரஸ், தெற்க திராவிடம். இங்க என்னன்னா தமிழ்நாடு மட்டும் மாட்டிக்கிச்சு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா வந்து தப்பிச்சிக்கிச்சு. இருந்தாலுமே ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவிலும் இந்த பிரச்சனைகள் என்பது இருக்கிறது. இந்தியா முழுவதுமே பாத்தீங்கன்னா அரசியல் அமைப்பு சட்டத்தையே வந்து இவங்க இந்துக்களுக்கு எதிராக இயற்றி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அப்போ அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகே வந்து இவ்வளவு தில்லுமுள்ளு வேலைகளை இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட், நேரு இவங்கெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையிலே இவங்களெல்லாம் வந்து இப்ப நேரு போன்றவர்களெல்லாம் வந்து நாம நேரு மாமான்னு கொண்டாடணும். அப்புறம் இன்னும் அதாவது எப்படி சொல்றதுன்னா தலையை தூக்கி வச்சு ரொம்ப கொண்டாடணும். அதெல்லாம் வந்து இன்னைக்கு நினைச்சு பார்க்கும்போது உண்மையிலே கஷ்டமா இருக்கு. எந்த அளவிற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இந்துக்களை நசுக்கக்கூடிய வேலையை வந்து இவங்க ஆரம்பத்துல இருந்து காங்கிரஸ் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. தற்பொழுது பிஜேபி கவர்மெண்ட் இப்ப இந்த சிறுபான்மை மக்களுக்கு கொடுத்த அந்த உரிமை இருக்கு இல்லையா, அதை பறிக்கலாம் வேணாம், அது இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். அந்த சிறுபான்மை மக்களுக்கு எந்த அளவிற்கு இந்த மதம் மதம் சம்பந்தமான சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதே மாதிரி இந்துக்களுக்கும் வந்து பிஜேபி கவர்மெண்ட் புதிய சட்ட திருத்தம் கொண்டு வந்து இந்துக்களுக்கும் மத அடிப்படையிலான கல்வி நிறுவனங்கள், அப்புறம் வந்து மத அடிப்படையிலான கல்வி போதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து உரிமை கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து இந்துக்களுக்கு நன்றாக இருக்கும். ஏன்னா இந்து மதம் என்பது அழிக்கப்பட்டு வருகிறது. இப்போ இந்தியாவுல வந்து மதசார்பற்ற நாடு இந்தியா, எல்லா மதத்திற்கும் சமமான உரிமை, எல்லா மதத்திற்கும் சமமான சட்டம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்புறம் ஏன் சிறுபான்மை மக்களுக்கு மட்டும் கூடுதலா கொஞ்சம் இவ்வளவு உரிமை கொடுத்திருக்கீங்க? அப்ப இந்துக்களுக்கும் அந்த உரிமையை சமமா கொடுக்கணும் இல்லையா? அதைத்தான் நாம சொல்ல வரோம். சிறுபான்மை மக்களுக்கு கொடுத்தது சரி என்றால் இந்துக்களுக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டும், அதுதான் நாம சொல்ல வரோம். மற்றபடி சிறுபான்மை மக்களுக்கு ஏன் கொடுத்தீங்க, அவங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்லாம் இங்க யாருமே பேசல. அவங்களுக்கு கொடுத்திருக்க அந்த உரிமையை இங்க பெரும்பான்மை மக்கள் இந்துக்களுக்கும் கொடுங்க. ஏன்னா இந்து மதமும் இங்கே அழிந்து வருகிறது, மதமாற்றத்தால் பல்வேறு பிரச்சனைகளை இந்து மதம் சந்தித்து வருகிறது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.